அன்பான நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ramji. தாலி, திருமாங்கல்யம், மாங்கல்யம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மங்கள பொருட்களில் ரொம்ப ரொம்ப வசதியான விஷயம். சுமங்கலிகள் கோவிலுக்கு போகும்போதும் சரி, வீட்டில் இருக்கும்போதும் சரி, தினமும் நெத்திக்கு குங்குமம் இட்டுக்கும் போது அதே போல் மாங்கல்யத்துக்கு குங்குமம் இட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் கோவில்களுக்கு செல்லும்போது அங்கே பிரசாதமாக குங்குமம் தருவாங்க. அந்த குங்குமத்தை நாம் நெத்தியில் இட்டுக்கும் போது அப்படியே மாங்கல்யத்துக்கு நாம் குங்குமம் இட்டுக்கிறது மாங்கல்ய பலத்தை, மாங்கல்யத்தினுடைய சக்தியை, சுமங்கலி தன்மையை அதிகரிக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இன்னொன்று, கணவருடைய ஆயுள் அதிகரிப்பதற்கான ஒரு அளப்பரிய சக்தியும் இந்த மாங்கல்ய வழிபாட்டுக்குள்ளார இருக்கு. நாம் நெத்தியில் நாம் குங்குமம் வைக்கும்போது 3 இடத்துல வைக்கணும். ஒன்று நெத்தியில் வைக்கணும், அப்புறம் நெத்தி வகுட்டில் குங்குமம் வைக்கணும்.